சபாநாயகருக்கு எதிராக வெடித்த புதிய சர்ச்சை, ஜெனீவாவில் முறைப்பாடு அளிக்க நடவடிக்கை. சிறையில் இருந்து பிள்ளையான் அனுப்பிய கடிதம், விசாரணைகள் தீவிரமாக முன்னெடுப்பு. முத்தையன்கட்டுக்குளம் இடதுகரை ராணுவத்தினரால் தாக்கப்பட்டு காணாமல் போன இளைஞன் சற்று முன் சடலமாக மீட்பு. இரவில் அனுமதியின்றி வீடுகளுக்குள் நுழையும் போலீசாருக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. போலீசார் விசேட அதிரடிப்படை அசம்பந்தம், ராணுவத்தினரை களமிறக்க ரெடியாகும் அரசாங்கம். அனுர அரசு தரப்பினர் மீது மன்னார் மக்கள் முன்வைத்துள்ள பாரிய குற்றச்சாட்டு.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்தினவின் முறையற்ற செயற்பாடுகள் குறித்து சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் உள்ள நாடாளுமன்ற குழுக்களுக்கு இடையிலான ஒன்றியத்திடம் முறைப்பாடு அளிப்பதற்கு எதிர்க்கட்சிகள் தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாடாளுமன்றத்தில் கருத்துக்களை தெரிவிப்பதற்கு சபாநாயகரால் நியாயமான காலம் வழங்கப்படாமை உட்பட முக்கிய காரணிகளை சுட்டிக்காட்டி குறித்த முறைப்பாடு அளிக்கப்படவுள்ளது எனவும் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா கஜந்த கருணாதிலக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்க்கட்சிகளின் கட்சித் தலைவர்கள் கூடியபோது சில விடயங்கள் தொடர்பில் முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. அவற்றில் ஒன்று பிரதி பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையில் கையெழுத்திட்டு அதனை சபாநாயகரிடம் கையளிப்பதாகும். அடுத்தது நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உரையாற்றும் போது ஆளுந்தரப்பினரால் இடையூறு ஏற்படுத்தப்படுவதோடு சபாநாயகரால் முறையாக நேரம் வழங்கப்படாமை குறித்து முறைப்பாடு அளிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. அதற்கமைய இதற்கு எதிராக நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் இணைந்து நாடாளுமன்ற குழுக்களுக்கு இடையிலான ஒன்றியத்திடம் முறைப்பாடு அளிப்பதற்காக நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளோம். அதற்கான கையெழுத்து பெறுதல் உள்ளிட்ட நடவடிக்கைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நடவடிக்கைகளை நிறைவு செய்வதற்கு குறிப்பிட்ட கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்குள் அவற்றை நிறைவு செய்து அடுத்த கட்ட நகர்வுகளை முன்னெடுப்போம். நம்பிக்கையில்லா பிரேரணையில் அடுத்த வாரத்துக்குள் கையெழுத்துக்களை பெற்று கையளிப்போம். ஏனைய நடவடிக்கைகளும் ஓரிரு வாரங்களுக்குள் நிறைவடையும். மேலும் ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இதற்கான ஒருங்கிணைப்பிற்கான பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளன என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சிறையில் இருக்கும் பிள்ளையான் அனுப்பிய கடிதம் ஒன்று தொடர்பாக மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதனிடம் விசாரணை இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பாக மாநகர சபை முதல்வரிடம் சிஐடியினர் கடந்த வியாழக்கிழமை விசாரணையொன்றை மேற்கொண்டுள்ளனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன், முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போயுள்ள சம்பவம் தொடர்பாக கடந்த ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி சந்தேகத்தில் சிஐடியினரால் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கடந்த 30ஆம் தேதி பிள்ளையான் கிழக்கு மாகாண ஆளுநர் மற்றும் மட்டு மாநகர முதல்வருக்கு மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குள் புதிதாக அமைக்கப்பட்ட நூலகத்தை மக்கள் பாவனைக்கு கையளிப்பது தொடர்பாக என தலைப்பிட்டு அதில் கையொப்பமிட்டு கடிதம் ஒன்றை கட்சி உறுப்பினர் ஒருவர் மாநகர சபை முதல்வரிடம் ஒப்படைத்துள்ளார். பிள்ளையான் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சிஐடியின் கீழ் இருக்கும்போது கடிதம் ஒன்று வெளிவந்ததுடன் அது முகநூலில் பிரசுரிக்கப்பட்ட நிலையில் சம்பவ தினமான CID-யினர் மாநகர சபைக்கு சென்று மாநகர சபை முதல்வரிடம் இந்த கடிதம் தொடர்பான விசாரணையொன்றை மேற்கொண்டு சென்றுள்ளனர். முத்தையன்கட்டுக்குளம் இடதுகரை ராணுவ முகாமில் உள்ள ராணுவத்தினரால் ராணுவ முகாமிற்கு வாருங்கள், தகரங்கள் கழற்ற வேண்டும் என அழைப்பு எடுத்து வரவழைக்கப்பட்ட ஐவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என கூறப்பட்டுள்ளது. இதில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் மாயமாகியுள்ள நிலையில் இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு வேளை இடம்பெற்றது. முத்தையன்கட்டுக்குளம் இடதுகரை ராணுவ முகாமில் உள்ள ராணுவத்தினரால் ராணுவ முகாமிற்கு வாருங்கள், தகரங்கள் கழற்ற வேண்டும் என அந்த பகுதி இளைஞர் ஒருவருக்கு ஒரு தொலைபேசி இலக்கத்திலிருந்து நேற்று முன்தினம் இரவு 7:30 மணியளவில் அழைப்பு ஏற்படுத்தப்பட்டிருந்ததாக கூறப்படுகின்றது. அதனையடுத்தே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த ராணுவ முகாம் ஒரு சில நாட்களில் விடுவிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அந்த ராணுவ முகாமில் உள்ள கட்டமைப்புகளை அகற்றும் நடவடிக்கையை ராணுவத்தினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தகரங்கள் தருவதாக கூறி அப்பகுதியில் இளம் குடும்பஸ்தருக்கு ராணுவத்தினர் ஒருவரால் தொலைபேசியில் தகவல் தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதனையடுத்து நேற்று முன்தினம் இரவு ஐவர் சென்றுள்ளனர். ராணுவ முகாமிற்கு சென்ற இளைஞர்களுக்கு தடிகள் கம்பிகளால் ராணுவத்தினர் துரத்தி துரத்தி தாக்கினர் என்றும் கூறப்பட்டது. ராணுவ முகாமிற்கு பின்பகுதியில் உள்ள குளம் வரை இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அதனால் என்ன செய்வதென்று தெரியாது ராணுவ முகாமிற்கு பின்பகுதியாக ஓடி தப்பி வந்தார்கள் எனவும் 20க்கு மேற்பட்ட ராணுவத்தினர் தன்னிச்சைகளாக தாக்கினர் எனவும் தாக்குதலுக்கு இலக்காகிய இளைஞர் ஒருவர் தெரிவித்திருந்தார். ராணுவ முகாமிற்கு சென்ற 5 நபர்களில் 4 திரும்பி வந்துள்ள நிலையில் ஒருவர் காணாமல் போயிருந்தார். இதன் பிரகாரம் குறித்த இளைஞன் இன்றைய தினம் முத்தையன்கட்டு குளத்திலிருந்து சற்று முன்னர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மேலும் குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரவில் அனுமதியின்றி வீடுகளுக்குள் நுழைந்து சோதனை செய்யும் உரிமை போலீஸ் அதிகாரிகளுக்கு இல்லை என ஜனாதிபதி வழக்கறிஞர் உபுல் குமாரபெரும தெரிவித்துள்ளார். அவ்வாறு சோதனை செய்வதற்கு தேடுதல் பிடியாணை இருக்க வேண்டும் என ஜனாதிபதி வழக்கறிஞர் சுட்டிக்காட்டியுள்ளார். சோதனை செய்வதற்கான சட்டங்கள் தெரியாதவர்கள் 1997ஆம் ஆண்டு நடந்த சம்பவம் தொடர்பிலான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை படிக்குமாறு அவர் அறிவுறுத்தியுள்ளார். 1997ஆம் ஆண்டு முன்னாள் சபாநாயகர் அனுர பண்டாரநாயக்கவின் வீட்டிற்குள் போலீசார் பலவந்தமாக நுழைந்தமை மற்றும் முன்னாள் அமைச்சர் சுசிந்த புஞ்சி நிலமேவை சோதனை செய்த சம்பவம் தொடர்பில் நீதிமன்றம் முக்கிய தீர்ப்பை வழங்கியிருந்தது. தனது வீட்டிற்குள் போலீசார் பலவந்தமாக நுழைந்தது மற்றும் நாளந்த எல்லாவல கொலையில் சந்தேக நபரான சுசந்த புஞ்சி நிலமேவை சோதனை செய்வது தொடர்பாக அடிப்படை உரிமைகள் வழக்கை அனுர பண்டாரநாயக்க தொடர்ந்து வந்தார். 1997ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதியன்று அதிகாலை வேளை 2:15 மணியளவில் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் பிடியாணை இல்லாமல் மனுதாரரின் வீட்டிற்குள் நுழைந்தனர். 3 நீதிபதிகள் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு அதன் தீர்ப்பில் இந்த சம்பவம் அனுர பண்டாரநாயக்கவின் அடிப்படை உரிமைகளை மீறியதாக கூறியது. எனவே மனுதாரருக்கு இழப்பீடு வழங்க நீதிமன்ற போலீசாருக்கு உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது.
இறக்குமதி செய்யப்பட்டு புதிய வாகனங்களை பதிவு செய்யும் போது பிரபலமான எண்களை பெறுவதற்கான கட்டணங்கள் தொடர்பில் இலங்கை மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தகவல் வெளியிட்டுள்ளது. அதற்கமைய 1 முதல் 999 வரையுள்ள எண்ணை பெறுவதற்கு 1 லட்சம் ரூபாய், 1000 முதல் 1999 வரையிலான எண்ணை பெறுவதற்கு 2 லட்சம் ரூபாய், 2000 முதல் 2999 வரையிலான எண்ணை பெறுவதற்கு 3 லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும். அதேவேளை 3000 முதல் 3999 வரையிலான எண்ணை பெறுவதற்கு 4 லட்சம் ரூபாய் மற்றும் 4000 முதல் 4999 வரையிலான எண்ணை பெறுவதற்கு 5 லட்சம் ரூபாய் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்துக்கு செலுத்தப்பட வேண்டும். மேலும் 5000 முதல் 9999 வரை விருப்பமான எண்களை பெறுவதற்கு கொள்வனவாளர்கள் 10 லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மீதமுள்ள எண்கள் 10 லட்சம் ரூபாய் செலுத்தி பெற வேண்டிய சூப்பர் எண் என்றும் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. அரசாங்கத்தின் புதிய பொருளாதார கொள்கைகளுக்கு அமைவாக வாகன இறக்குமதி அதிகரித்து வருவதால் பதிவு செய்யும் போது பிரபலமான எண்களை பெறுவதற்கான தேவை அதிகமாக இருப்பதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே வாகன பதிவு வரிசையில் தொடர்புடைய எண்கள் இலவசமாக வழங்கப்பட்டாலும் பலர் வெற்றி எண்ணை அல்லது அவர்கள் எதிர்பார்க்கும் கவர்ச்சிகரமான எண்ணை பெற பணம் செலுத்த வேண்டும் என மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க கூறியுள்ளார். இலங்கையில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 20,000 சிறுவர்கள் பாடசாலையை விட்டு இடைவிலகுவதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கலந்துரையாட கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித்துடன் நடந்த சந்திப்பின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஆண்டுதோறும் சுமார் 3 லட்சம் சிறுவர்கள் பாடசாலைக்கு சேர்க்கப்பட்டாலும் ஒரு பகுதியினர் மாத்திரமே பல்கலைக்கழகத்தில் சேருகின்றனர். அத்துடன் சிலர் வெளிநாடுகளில் உயர்கல்வியை தொடர்கின்றார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கல்வி சவால்களை எதிர்கொள்ள அரசாங்கம் செயல்பட்டு வருவதாக பிரதமர் மேலும் கூறியுள்ளார். இதனிடையே தனிப்பட்ட திறமைகளை வளர்க்கும் மற்றும் அர்த்தமுள்ள வேலை வாய்ப்புக்காக மாணவர்களுக்கு தொழில்நுட்ப திறன்களை வழங்கும் கல்வி முறையின் அவசியத்தை கர்தினால் welcome Ranjith தாண்டகை வலியுறுத்தியுள்ளார். கொழும்பு துறைமுக கொள்கலன் முனையத்தில் பிரைம் மூவர் வாகனத்தில் கொள்கலன் ஒன்றை ஏற்ற முயற்சிக்கும் போது அது மற்றொரு கொள்கலனுடன் மோதி வாகனத்தின் மீது விழுந்ததில் ஏற்பட்ட விபத்தில் சாரதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்றைய தினம் நடந்த இவ்விபத்தில் பிரைம் மூவர் வாகனத்தின் சாரதி பலத்த காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக கொழும்பு துறைமுக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் தெடிகமவைச் சேர்ந்த 36 வயதுடைய நபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. கொள்கலனை இயக்கிய இயந்திர இயக்குநரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கொழும்பு துறைமுக போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். 2025ஆம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை நாடளாவிய ரீதியில் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது. இதற்கமைய நாடு பூராகவும் உள்ள 2787 பரீட்சை மையங்களில் குறித்த பரீட்சை இடம்பெறவுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த வருடம் 2,31,638 சிங்கள மொழி விண்ணப்பதாரர்கள் மற்றும் 7,06,313 தமிழ் விண்ணப்பதாரர்கள் உட்பட மொத்தமாக 30,07,959 விண்ணப்பதாரர்கள் புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றவுள்ளனர். அத்துடன் பரீட்சைக்கு தோற்றும் அனைத்து மாணவர்களும் காலை 8:30 மணிக்குள் பரீட்சை மண்டபங்களுக்கு வருகை தர வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி பரீட்சையின் இரண்டாம் வினாத்தாள் காலை 9:30 மணி முதல் 10:45 மணி வரையில் வழங்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. முதலாம் வினாத்தாள் இடைவேளையின் பின்னர் காலை 11:15 மணி முதல் மதியம் 12:15 மணி வரையில் நடைபெறும் என அந்த திணைக்களம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஓய்வூதிய நிலுவைத் தொகைகளில் சுமார் 90% தற்போது செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மீதமுள்ள 10% இந்த மாதத்துக்கு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு அடுத்த மாதம் ஓய்வூதியத்துடன் நிலுவையில் உள்ள கொடுப்பனவுகள் வழங்கப்படும் எனவும் அமைச்சர் கூறியுள்ளார். கடந்த பாதீட்டில் எடுக்கப்பட்ட முடிவை தொடர்ந்து ஓய்வூதிய நிலுவைத் தொகைகள் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் தகுதியுள்ள பல ஓய்வூதியதாரர்கள் ஆரம்ப கட்டத்தின் ஒரு பகுதியாக கடந்த மாதம் தங்கள் கொடுப்பனவுகளை பெற்றதாகவும் அமைச்சர் சந்தன அபேரத்ன மேலும் தெரிவித்திருந்தார். ஒவ்வொரு மாதமும் சுமார் 40 இளைஞர்கள் புதிதாக குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வருவதாக இலங்கை போலீஸ் பயிற்சி கல்லூரியின் வருகை தரு விரிவுரையாளரும் குற்றவியல் நிபுணருமான DML Dhammika Bandara தெரிவித்துள்ளார். துப்பாக்கிச்சூடு மற்றும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்கள் குறித்து சமீபத்திய காலங்களில் நடத்தப்பட்ட ஆய்வுகள் இதை வெளிப்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் குற்றங்களை சர்வதேச மட்டத்துடன் ஒப்பிடும்போது அது ஒரு குறிப்பிட்ட அளவிலான அதிகரிப்பை காட்டுவதாகவும் கடந்த சில மாதங்களுக்குள் 40 தொடக்கம் 50% வரையான இளைஞர்கள் புதிதாக குற்றச்செயல்களில் ஈடுபடுவது அவதானிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இவர்கள் முதல் தர குற்றவாளிகளாக சிறையில் அடைக்கப்படுவதாகவும் குற்றங்கள் அதிகரிப்பது சர்வதேச அளவில் ஒரு நாட்டிற்கு மிகப்பெரிய பாதகமாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். குறிப்பாக இலங்கை மிகவும் நிலையற்ற நிலையில் இருந்து அதன் பொருளாதாரத்தை படிப்படியாக வலுப்படுத்தி வரும் சூழ்நிலையில் குற்றம் நடப்பது ஒரு பயங்கரமான சோகம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் அதிகரித்து வரும் பாதாள உலக கும்பல்களின் அச்சுறுத்தல்களை அடக்க ராணுவத்தினரை களமிறக்க அரசாங்கம் தீவிர கவனம் செலுத்தி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி முதற்கட்டமாக மேல் மாகாணத்தில் பாதாள உலக கும்பல்களை கட்டுப்படுத்தும் செயற்பாடுகளில் ராணுவத்தினர் களமிறக்கப்பட்டுள்ளனர். போலீசாரும் விசேட அதிரடிப்படை அசமந்த துப்பாக்கி பிரயோகம் உள்ளிட்ட பாரிய வன் செயல்களில் ஈடுபடும் பாதாள உலக கும்பல் உறுப்பினர்களை கட்டுப்படுத்தவும் கைது செய்யவும் ராணுவத்தினருக்கு அதிகாரம் வழங்கப்படவுள்ளது. போலீசாருக்கு விசேட அதிரடிப்படையினருக்கும் இந்த விடயத்தில் வெற்றிகரமாக செயற்பட தவறியதன் காரணமாகவே ராணுவத்தை களமிறக்குவது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. மேல்மாகாணத்தில் பரீட்சார்த்தமாக களமிறக்கப்படும் ராணுவத்தினரின் செயற்பாடுகள் வெற்றியளிக்கும் பட்சத்தில் தென்மாகாணம் உள்ளிட்ட ஏனைய பிரதேசங்களில் பாதாள உலக கும்பல்கள் கட்டுப்படுத்தும் அதிகாரம் ராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது.
அண்மைய நாட்களாக மன்னார் பிரதேசம் பாரிய பேசுபொருளாகிய பிரதேசமாக மாறியுள்ளது. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் தொடர் போராட்டங்கள், அரசாங்கத்திடம் முக்கிய கோரிக்கைகள் மற்றும் பல்தரப்பட்ட கருத்துக்களை உள்ளடக்கி மன்னார் பிரதேசம் அண்மை களமாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இதில் ஒரு பக்கம் காற்றாலை மின் உற்பத்தி குறித்த சர்ச்சைகள் மற்றும் மற்றொரு பக்கம் கனிம மணல் அகழ்வு பிரச்சினைகள் என அனுர அரசுக்கு எதிராக குரல்கள் எழுப்பப்பட்டு வருகின்றது. இதற்கு ஆதரவாக இளைஞர் சமுதாயத்தில் தொடர் போராட்டங்கள் மற்றும் பலத்த கண்டனங்கள் என மன்னார் மக்கள் ஒன்று திரண்டுள்ளமை பாரிய பேசுபொருளாகியுள்ளது. இதற்கு ஆதரவாக இளைஞர் சமுதாயத்தினரால் தொடர் போராட்டங்கள் மற்றும் பலத்த கண்டனங்கள் என மன்னார் மக்கள் ஒன்று திரண்டுள்ளமை பாரிய பேசுபொருளாக மாறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீனாவின் கசாக் மாகாணத்தின் ஜின்ஜியாங் நகரில் உள்ள தொங்கு பாலத்தின் கேபிள் திடீரென அறுந்ததால் ஐவர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை இச்சம்பவத்தில் 24 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் அவர்களுக்கு வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவர்களில் பலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை உயரும் என அஞ்சப்படுவதாக கூறப்படுகின்றது. விபத்தில் உயிரிழந்தோருக்கு அந்த நாட்டின் ஜனாதிபதி ஜின்பிங் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி முதற்கட்ட விசாரணையில் பாலத்தின் மீது அளவுக்கு அதிகமாக சுற்றுலா பயணிகள் ஏறி நின்றதால் பாரம் தாங்காமல் அறுந்தது தெரியவந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.